Hi friends, welcome to TN Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, ஒரு டாடா ஏசி தாங்க பார்க்க போகிறோம், லோ பட்ஜெட்டில். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்க முடியாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து யூஸ்டு கார் சேல்ஸ் மட்டும் லோடு வண்டி விற்பனை சார்ந்த வீடியோ நம்ம சேனலில் பார்க்கலாம். சரி வாங்க, இன்றைக்கி நான் இந்த வண்டியில் ஃபுல் இன்டீரியல் பார்க்கலாம். வண்டி உள்ள இன்டீரியல் எல்லாமே நல்லாயிருக்கும். மாடல் பார்த்திங்கன்னா 2008 மாடலுங்க. சேலம் வண்டி, 2 ஓனரில் இருக்குது. வண்டி வந்து 2 ஓனரில் இருக்குது. வண்டி மிக தெளிவாக இருக்கும். வண்டி பார்த்திங்கன்னா மிக தெளிவாக இருக்கும். பார்த்திங்கன்னா டயர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 80 காசு கண்டிஷனில் 4 டயரும் நல்லா இருக்குதுங்க. 4 டயரும் நல்லா இருக்குது. தொட்டி பார்த்திங்கன்னா புது தொட்டி போட்டிருக்கு வண்டியில். புது தொட்டி, சைடு ஆங்கிள்லாம் போட்டு வண்டி ரெடி பண்ணியிருக்கு. வண்டி நீட்டாக இருக்கும், பக்காவாக இருக்குங்க. சரிங்களா? 2008, 2 ஓனரு, சேலம் வண்டிங்க, TN 30. வண்டி இருக்கிற இடமும் சேலத்தில் தாங்க இருக்குது. சரிங்க, வண்டி இருக்கிற இடமும் வண்டி சேலத்தில் தான் இருக்குது. வண்டி நீட்டாக இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. சேலத்தில் பார்த்தீங்கன்னா கொண்டலாம்பட்டி பைபாஸ் கிட்ட ரவுண்டானா இருக்கும். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் பெட்ரோல் பங்க் அப்படியே ஆப்போசிட்டில் தான் இந்த ஸ்ரீ வெற்றிவேல் முருகன் ஆட்டோ கன்சல்டிங்கில் தான் இந்த வண்டி நின்றுட்டு இருக்குதுங்க. சரிங்களா? இந்த வண்டியோட கான்டாக்ட் நம்பர் நீங்கள் வந்து எங்கேயும் தேட வேணாம். பாருங்கள், வீடியோவில் பாருங்கள், மேலே கொடுத்துருக்கேன் சைடில், அதுதான் அவங்களுடைய நம்பர். 2 நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு நீங்கள் எந்த நம்பருக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணி பேசி டீட்டெயில் கேட்டுக்கலாம். இப்போ இந்த வண்டியோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா 2008, 2 ஓனருங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குதுங்க. எல்லாமே ஒரு வருஷம் கரண்ட்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கோட் பண்ணக்கூடிய ரேட் பார்த்தீங்கன்னா 1,80,000 கோட் பண்ணுறாங்க. இது நெகசபிள் தான். நேரில் வாங்க, இன்னும் கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், மேலே இருக்க வீடியோவில் அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.